Praise the Lord. மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் இயேசுவின் ரத்தத்தினாலும் இன்று உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவர்கள் பொங்கல் கொண்டாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது ஒரு கேள்வி வந்து மனசுல எழுது. இதுக்குண்டான விடையை நம்ம என்ன பண்ண போகிறோம், பைபிள்லேருந்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க போகிறோம். நேரடியாக நம்ம வசனத்துக்கு போயிடுவோம். விடுதலை பயணம் இருபத்தி மூணு பதினாறு. வயலில் நீ விதைத்து உன் உழைப்பின் முதற் பலன் கிட்டும்போது அறுவடை விழாவும் அறுவடை விழாவும் ஆண்டு தொடக்கத்தில் வயலிலிருந்து உனது உழைப்பின் பயனை ஒன்று சேர்க்கையில் சேகரிப்பு விழாவும் எடுக்க வேண்டும். அப்ப இதான் அறுவடை திருநாள். பொங்கல்னா என்ன? அதுலயும் இதுல சரியா எழுதியிருக்கு பாருங்க, ஆண்டு தொடக்கத்துல வயலிலிருந்து எடுக்கிற இந்த பொங்கலுங்கிறது எப்படி கொண்டாடப்படுது அப்படின்னா, இது வந்து மதங்களை கடந்தும் தமிழர் திருநாள் அப்படின்னு எல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த நாள்ல தான் இந்த விவசாயிகள் மழையை எதிர்பார்த்து ரொம்ப போராடி பூச்சிகள்கிட்டேருந்தும் களைகள்லேருந்தும் பயிரை காப்பாற்றி ஆண்டவர் தகுந்த நேரத்தில் மழையை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சு எல்லாமே இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸிங். ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது போல ஒரு ஒரு பொங்கல் ஒரு அறுவடை வந்து வர்றதுங்கிறது குழந்தை பிறக்கிறது போல. இடையில வந்து எதுவும் மழை கிழ பெஞ்சு அந்த பயிர் நாசமாயிடாம எல்லாமே சரி விகிதத்தில் சரியான நேரத்தில் நடந்து அந்த ஜனவரி பிறந்தோடனே முதல் ஒரு அந்த நாளில் கிடைக்கிற அந்த முதல் கருது கதிர் இருக்குது தெரியுங்களா, அந்த பால் கதிர், அதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பச்சரிசியில் வெல்லம் சேர்த்து பொங்கலாக செஞ்சு நம்ம எல்லாமே என்ன பண்ணுறோம், பொங்கல் திருநாள் கொண்டாடுறோம். இதை பிற இனத்தார் அவங்களுக்கு தெரிந்த முறையில் கொண்டாடுறாங்க. ஆனால் கிறிஸ்துவை அறிந்த நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் நம்மளுக்கு கட்டளையிட்டது போல இப்போ என்ன சொல்றாரு, வயலில் நீ விதைத்து உன் உழைப்பின் முதற் பலன் கிட்டும்போது அறுவடை விழாவும் ஆண்டு தொடக்கத்தில் வயலிலிருந்து உனது உழைப்பின் பயனை ஒன்று சேர்க்கையில் சேகரிப்பு விழாவும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே நம்மளுக்கு பொங்கல் திருநாளை கொண்டாட சொல்லி உத்தரவு கட்டளையாவே கொடுத்துருக்காரு, கட்டளை கொடுத்துருக்காரு. அதுவும் மகிழ்ச்சியோட செய்யணும். இது இதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஆறு ஐந்து சொல்லுது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். விதை எடுத்து செல்லும் போது செல்லும் போது அழுகையோடு செல்வார்கள். அருகிலை சுமந்து வரும்போது வரும்போது அக்களிப்போடு வருவார்கள். என்ன ஒரு அருமையான ஒரு வசனம். விதை எடுத்துக்கிட்டு போகும்போது கடன் உடையும் வாங்கி முதல்ல போட்டு அந்த விதையை கொண்டு போய் தெளித்து மழைக்காக காத்திருந்து அதை விதைச்சி அதை அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து என்ன களை எடுத்து அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து உரம் போட்டு அந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் தெளித்து அதை அப்புறமேட்டு கொண்டு வந்து கதிரானதுக்கப்புறம் அது சாஞ்சதுக்கப்புறம் அந்த நெற்கதிரின் பாரத்தால் அந்த கதிர் சாஞ்சு நிற்கும் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும்.
தஞ்சை மண்ணுக்காரங்கிற முறையில் எனக்கு அந்த அந்த ஒரு இனிமையான அந்த காட்சி எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியத்தின் சொந்தக்காரங்க. இப்போதைக்கு வயலெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, வயலெல்லாம் வந்து இல்லாமல் போயிட்டு இருக்குது, எல்லாம் பிளாட் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் கிராமங்களில் நாங்கள் இன்னும் பார்க்குறோம். அப்படி அவ்வளோ அருமையாக வந்து எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் அந்த முதல்ல எடுத்து கையில் அந்த பணத்தை பார்த்து விவசாயிகள் அதை அந்த வாங்கின கடனை அடைச்சிட்டு அன்னைக்கு தான் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த ஆறு மாத காலமும் அவங்களுக்கு புளியை கரைச்ச மாதிரி இருக்கும் வயிற்றுல. இடையில எதுவும் மழை கிழ பெஞ்சிடாம கஷ்டம் எல்லாவற்றையும் தாண்டி நம்மளுக்கு இந்த சோறு கிடைக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், எனக்கு சோறு பிடிக்கலன்னு சொல்லிட்டு பாதி சோத்தை என்ன பண்ண வேண்டியது, சாக்கடையில் கொட்டுறது. அவ்வளோ உணவுகளை வீணடிச்சிட்டு இருக்கிறது. எல்லாத்துக்குமே கணக்கு கொடுக்கணும் மக்களே. ஒவ்வொரு சோத்து ஒவ்வொரு சோறு ஒவ்வொரு பருக்கைக்கும் நீங்கள் கணக்கு கொடுக்கணும். உணவை வந்து என்றைக்குமே வீணடிக்காதீங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தோட, ஒரு குடும்பம் இல்லை, பல குடும்பங்களோட மிகப்பெரிய ஒரு உழைப்பு அது. நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்கன்னு நினைக்காதீங்க. அது ஆண்டவர் நம்மளுக்கு தர உணவு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாராளமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு என்ன பண்ணுங்கள், அறுவடை திருநாளை கொண்டாடுங்க. பச்சரிசி வாங்கிட்டு வந்து அந்த விவசாயிகளின் மகிழ்ச்சியில் நம்மளும் பங்கெடுக்கணும். நாம் நம்மளுடைய ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், படைச்சி ஆண்டவருக்கு காணிக்கையா பொங்கலை செலுத்தி இதை வந்து சர்ச்சில் கொண்டாடலாமாங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மக்களுக்கு கேள்விகளுக்கு பஞ்சமே இல்லைங்க. மனுஷனுக்கு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கே தெரியாத அளவுக்கு புதுசு புதுசாக தினுசு தினுசாக கேள்வி கேட்குறாங்க. என்னங்கடா இப்படியெல்லாம் கேள்வி வருமாங்கிற அளவுக்கு நம்மளுக்கு தோணும். சரி, எண்ணிக்கை இருபத்தெட்டு அஞ்சு சொல்லுது, இருபத்தெட்டு இருபத்தஞ்சு சொல்லுது. ஏழாம் நாள் உங்களுக்கு திருப்பேரவை நாள், நீங்கள் கடினமான வேலையை எதுவும் செய்யக்கூடாது. வாரங்களின் விழாவில் முதற் பலன்களின் நாளன்று புது தானியத்திலிருந்து நீங்கள் ஆண்டவருக்கு உணவு படையல் படைக்கும் போதும் உங்களுக்கு திருப்பேரவை இருக்கும். கடினமான வேலை ஏதும் நீங்கள் செய்யக்கூடாது. அன்றைய நாள் என்ன பண்ணக்கூடாது, எந்த வேலையும் செய்யாத, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு. திருப்பேரவை கூடுற நாள் அப்போ என்ன பண்ணணும், சர்ச்சில் கூடி பொங்கல் வச்சு சந்தோஷமா கொண்டாடு. ஆண்டவர் உகந்த ஆண்டவருக்கு உகந்த நறுமணமாக எரிபலி ஒன்றை செலுத்துவீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு காளைகள் அப்படின்னு அந்த பழைய ஏற்பாட்டோட வழக்கம் இருக்கும். புதிய ஏற்பாட்டில் என்ன, திருப்பலி, அன்றைய நாளில் திருப்பலியை சந்திச்சுட்டு பொங்கல் கொண்டாடிட்டு சந்தோஷமா இருக்கிறது ஆண்டவர் கொடுத்த கட்டளை. அதனால கட்டளையை மீறாம எல்லாரும் என்ன பண்ணுங்க, அறுவடை திருநாளை கொண்டாடுங்க. நானும் கொண்டாடுவேன். எல்லாருக்கும் இனிய அறுவடை திருநாள், அதாவது பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Praise the Lord. மரியே வாழ்க.